இங்கே பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுங்க. ஆளுநர் வந்து நிரந்தர தீர்வு கிடைச்சாச்சுன்னு எல்லா மீடியாலும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னா, எனக்கு ரொம்ப காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட்டாக இருந்தேன் நான். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு நிஜ வெற்றி கிடைச்சிருச்சு. நிஜமாக சொல்கிறேன், நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. இது யாருக்குமே புரிய மாட்டுது. மறுபடியும் மறுபடியும் போராட்ட களத்தில் இறங்க வேணாம். அந்த பீச்சாண்ட இருக்கிற பசங்க எல்லாமே இப்போ நாங்கள் வந்துட்டு இருக்கேன், நீங்கள் யாருமே பீச்சுக்கிட்ட உட்கார வேண்டாம். இன்னைக்கு இந்த நாளை வந்து நம்ம பயமாக சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய நாள். நம்ம எந்த இடத்துல 7 நாளாக தூக்கம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அந்த இடத்துல இன்னைக்கு வந்து நம்ம celebrate பண்ணணும், நம்ம ஆடி பாடி கொண்டாடணும், சரிங்களா? இது வந்து நீங்கள் பீச்சில் போகிறதோ இல்லை வந்து இந்த நம்ம நடு ரோட்டில் வந்து உட்கார்றதோ இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் 1 ஹவரில் அங்கே இருக்கேன். ஸோ இந்த அவசர சட்டம் கொண்டு வந்து ஆளுநர் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் உணர்வுகளை புரிஞ்சு பன்னீர்செல்வம் முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மோடி ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து எல்லாம் நடந்து இப்போ ஆளுநர் ஓகே சொல்லிட்டாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு நைட்டு நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ இன்னைக்கு நைட் நாங்கள் celebrate பண்ண போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுங்க, நம்மளுக்கு கிடைச்சது மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றியை மறுபடியும் போராட்ட காலத்தில் அவசரப்பட வேணாம், சைலண்டாக உட்காருங்க. நீ எல்லாருமே வீட்டில் இருங்க. நாங்கள் இப்போ marina க்கு போயிட்டு இருக்கோம். 1 ஹவரில் எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி இதை நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கு நைட் நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஓகேவா? I'm coming.